சாக்லேட் பிடிக்காதவங்கன்னு யாருமே இருக்க மாட்டாங்க. குழந்தைங்களுக்கு மட்டும்தான் சாக்லேட் அதிகமா பிடிக்கும்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா பெரியவங்களும் சாக்லேட்டை விரும்பி சாப்பிடுவாங்கன்னு நிரூபிச்சது Dairy Milk தாங்க. சோ வீடியோ பார்த்ததும் Dairy Milk பத்தி என்ன சொல்ல போறேன்னு யோசிச்சிருப்பீங்க. நீங்க நினைச்சது கரெக்ட் தான். நம்ம இன்னைக்கு Cadbury Dairy Milk எப்படி உருவானது அண்ட் கேட்பரியோட marketing strategy and success story பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ கேட்பரி பத்தி ஃபுல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி டெய்லியும் சொல்றது தான், நம்ம சேனல்ல இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் அண்ட் இனிமே போட போற வீடியோஸ் பத்தி ஃபுல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். சரி வாங்க கேட்பரி பத்தி தெரிஞ்சுப்போம். நம்ம எல்லாருமே இந்த பேரை அதிகமா கேள்விப்பட்டிருப்போம். என்னன்னு திங்க் பண்றீங்களா? அட கேட்பரி பத்தி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த கேட்பரி கம்பெனி 1948ல தான் இந்தியாக்குள்ள வந்துச்சு. இந்த கேட்பரியோட ரொம்ப முக்கியமான ப்ராடக்ட்ஸ்னு பார்த்தா அது Dairy Milk தாங்க. இப்ப கடைக்கு போய் சாக்லேட் வாங்குறோம் அப்படின்னா அது பெரும்பாலும் டெய்ரி மில்கா தாங்க இருக்கும். அந்த அளவுக்கு இந்தியால Dairy Milk ரொம்பவே ஃபேமஸ் ஆகிட்டுங்க. இந்தியால இந்த அளவுக்கு தடம் பதிக்கிறதுக்கு என்ன காரணம், அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ரொம்ப வருஷத்துக்கு பின்னாடி போகணும். சோ வாங்க போகலாம். லண்டன்ல இருக்கக்கூடிய பாபிகன் அப்படிங்கிற இடத்துல வாழ்ந்துட்டு வந்தவங்க தான் இந்த கேட்பரின்னு அழைக்கப்படுற ஃபேமிலி. இந்த ஃபேமிலியில 1801 ஆகஸ்ட் 12 அன்னைக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைக்கு ஜான் கேட்பரி அப்படின்னு நேம் வைக்கிறாங்க. இந்த கேட்பரி குடும்பம் குவாக்கர் கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க. இவங்க கடவுளை வேற எங்கேயும் தேடாம தனக்குள்ள இருக்கிற ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறதா நம்புறாங்க. இதனாலேயே லண்டன்ல இந்த குவாக்கர் கம்யூனிட்டில இருந்து வரவங்களை காலேஜஸ்லயோ இல்ல மிலிட்டரியிலயோ சேர்த்துக்கவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லங்க, இவங்களுக்கு வேலை கூட தரமாட்டாங்க. இந்த காரணத்தினால இவங்க சொந்தமா பிசினஸ் ஆரம்பிச்சா மட்டும்தான் நம்மளால முன்னேற முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஜான் கேட்பரி அவங்க கம்யூனிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிற ஸ்கூல்லயே படிச்சு முடிக்கிறாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் வளர்ந்து அவங்க கம்யூனிட்டியில உள்ளவங்க வச்சிருக்க காபி ஷாப்ல வேலைக்கு சேர்றாரு. அவருக்கு இந்த காஃபி பிசினஸ் பத்தி கத்துக்கணும்னு ரொம்ப ஆசை. இதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த காலத்துல காஃபி ஷாப் பிசினஸ் தாங்க ரொம்பவே ஃபேமஸா இருந்தது. அது மட்டும் இல்லைங்க, இது அதிக லாபம் தரக்கூடிய பிசினஸாவும் இருந்தது. அதனால இவருக்கு சொந்தமா ஒரு காஃபி ஷாப் ஓபன் பண்ணணும்னு ஆசை. அதே மாதிரி ஜான் கேட்பரி 93 மில் ஸ்ட்ரீட் அப்படிங்கிற இடத்துல அவரோட சொந்த காஃபி ஷாப்பை ஓபன் பண்றாரு. அந்த ஷாப் ஓபன் பண்ணதுல இருந்து டீ, காஃபி, கோகோ ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு வராரு. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல டீ காஃபி சேல்ஸ் பண்றது மூலமா நம்ம பணம் வேஸ்ட் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. ஏன்னா அவர் கடைக்கு வர மக்கள் அதிகமா கோகோ ட்ரிங்க்ஸ் தான் வாங்குறாங்க. அதனால அவரு காஃபி டீ எல்லாம் சேல்ஸ் பண்றதை விட்டுட்டு கோகோ ட்ரிங்க்ஸ் மட்டுமே சேல்ஸ் பண்றாரு. அதுக்கப்புறம் இதுவரையும் நஷ்டத்துல ஓடிட்டு இருந்த கடைக்கு லாபம் கொட்ட ஆரம்பிக்குது. இதையே கண்டினியூவா பண்ணிட்டு வந்தாரு. அப்போ இவங்க கடைக்கு வந்த ஒரு கஸ்டமர் ஏன் ஒரே ட்ரிங்கை சேல்ஸ் பண்ணிட்டு வரீங்க அப்படின்னு கேட்டாரு. அதுக்கப்புறம் இவரு கோகோ ட்ரிங்க்ஸ்ல 12 டிஃபரெண்ட் டைப்ஸ் கோகோ ட்ரிங்க்ஸ சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சாரு. இதனால அவர் கடைக்கு கூட்ட கூட்டமா மக்கள் வர ஆரம்பிச்சாங்க. கடையும் நல்லா டெவலப் ஆக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் 1831ல யுனைடெட் கிங்டம்ல நிறைய பிரான்ச்சஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அதுக்காக ஃபர்ஸ்ட் ஒரு ஃபேக்டரியா ஆரம்பிக்கிறாரு. அந்த ஃபேக்டரியில ஜான் கேட்பரி ரெடி பண்ண எல்லா கோகோ ட்ரிங்க்ஸும் மேக் பண்ணி எல்லா பிரான்ச்சஸ்க்கும் அனுப்பி வைக்கிறாங்க. இது மூலமா இன்னும் லாபம் அதிகமா வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் ஒரே ஆளா இதை பாத்துக்க முடியாதுன்னு முடிவு பண்ண ஜான் கேட்பரி 1847ல அவரோட தம்பியான பெஞ்சமின் கேட்பரிய பிசினஸ் பார்ட்னரா ஆக்குறாரு. லண்டன் ஃபுல்லா இந்த கோகோ ட்ரிங்க்ஸ் ரொம்பவே ஃபேமஸ் ஆகுது. இதுக்கு முக்கிய காரணம் குவாலிட்டி தாங்க. 1854ல லண்டன் இளவரசி விக்டோரியா ராயல் வாரண்டி அப்படின்னு சொல்லக்கூடிய சர்டிபிகேட்டை கேட்பரி கம்பெனிக்கு கொடுக்கறாங்க. இந்த சர்டிபிகேட்டை குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் தரக்கூடிய கம்பெனிக்கு மட்டும் தான் கொடுப்பாங்க. இந்த சர்டிபிகேட்டை எந்த கம்பெனில வச்சிருக்காங்களோ அவங்க மேல மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குமா, அண்ட் சேம் டைம் மக்களோட ஆதரவும் கிடைக்குமா. நெக்ஸ்ட் ஒரு கட்டத்துக்கு மேல அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்குமே வயசாகிடுது. இதனால ஃபேக்டரியை அந்த அளவுக்கு பாத்துக்க முடியல. ஃபேக்டரியும் நஷ்டத்துல போக ஆரம்பிக்குது. இதனால ஜான் கேட்பரி அவங்க பசங்க ஜார்ஜ் அண்ட் ரிச்சர்ட் கிட்ட இந்த கம்பெனியை ஒப்படைச்சிட்டாரு. இவங்க ரெண்டு பேரும் இந்த கோகோ ட்ரிங்க்ஸ்ல ஏதாச்சும் டிஃபரெண்டா பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்க 1966ல நெதர்லாந்துல இருந்து ஒரு மிஷினை கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் கோகோ ட்ரிங்க்ஸ எசன்ஸா மாத்தி மக்களுக்கு விற்கணும்னு முடிவு பண்ணாங்க. அவங்க நினைச்ச மாதிரியே கேட்பரி நிறுவனம் மறுபடியும் ஒரு நல்ல வளர்ச்சி அடைஞ்சது. இதுக்கப்புறம் கேட்பரி பத்தி அதிகமா ஆட்ஸ் போட்டா மக்கள் அதிகமா வருவாங்கன்னு நினைச்சாங்க. அதே மாதிரி ஆட்ஸ் போட ஆரம்பிச்சாங்க. இப்பதாங்க இவங்களுக்கு இன்னொரு யோசனை வருது. அது என்னன்னா, நம்ம புதுசு புதுசா கொடுத்தா மக்கள் கண்டிப்பா வாங்குவாங்கன்னு முடிவு பண்றாங்க. அதுக்காக கோகோ ட்ரிங்க்ஸ்ல புதுசு புதுசா என்ன ட்ரை பண்ணலாம்னு யோசிச்சாங்க. அப்பதான் கோகோ ட்ரிங்க்ஸோட மில்க் அண்ட் சுகர் ஆட் பண்ணி குடிச்சு பார்த்திருக்காரு. ஆனா அவருக்கு அந்த டேஸ்ட் பிடிக்கவே இல்லை. சரின்னு அதை அப்படியே வச்சுட்டு வீட்டுக்கு போயிடுறாரு. மறுநாள் வந்து பார்க்கும்போது அது அப்படியே ஃப்ரீஸ் ஆகி இருந்தது. அதை எடுத்து சாப்பிட்டு பாக்குறாரு. அப்போதான் அவருக்கு ஒரு யோசனை வருது. இந்த கோகோவை நம்ம இது மாதிரி கடிச்சு திங்கிற பொருளா ரெடி பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா மக்கள் மத்தியில நல்லா ஃபேமஸ் ஆகும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்காக இதுவரையும் அவங்க சேல்ஸ் பண்ண கோகோ ட்ரிங்க்ஸ் எல்லாத்தையும் கடிச்சு திங்கிற பொருளா உருவாக்கலாம்னு முடிவு பண்றாங்க. அதுக்கப்புறம் 1905ல கேட்பரியோட Dairy Milk அப்படிங்கிற நேம்ல ஒரு சாக்லேட்டை இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க. அந்த சாக்லேட் மக்கள் மத்தியில ரொம்பவே ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சது. அதனால இதுவரையும் கோகோ ட்ரிங்க்ஸா வித்த எல்லாத்தையும் சாக்லேட்டா விற்க ஆரம்பிச்சாங்க. இதுக்கப்புறம் கேட்பரி கம்பெனி ரொம்பவே டெவலப் ஆகிட்டு எல்லா கண்ட்ரீஸ்லயும் இவங்க ரெடி பண்ண சாக்லேட்டை சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்படிதாங்க கேட்பரி Dairy Milk வந்தது. இவங்க எல்லா கண்ட்ரீஸ்லயும் ஒவ்வொரு விதமான ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணாங்க. அதுல நம்ம கேட்பரி இந்தியால என்ன பிசினஸ் ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. 1948ல தான் இந்தியால கேட்பரி கம்பெனியை கொண்டு வந்தாங்க. ஆனா அந்த நேரத்துல இந்தியால இருந்த மக்கள் இவங்க ப்ராடக்ட்ஸை வாங்க மறுத்தாங்க. காரணம், கேட்பரின்னு ஒரு ப்ராடக்ட் இருக்கிறதே அவங்களுக்கு தெரியாது. இவங்களும் நிறைய போஸ்டர்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி எல்லா இடத்துலயும் ஒட்டுனாங்க. ஆனாலும் இந்தியால இருந்த மக்களுக்கு இந்த ப்ராடக்ட்ஸ் பத்தி அவ்வளவா தெரியவே இல்லை. ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த காலத்துல இருந்த மக்களுக்கு அவ்வளவா படிக்க தெரியாது. இதனாலேயே 1948ல இருந்து 1990 வரையும் இந்த கேட்பரி சாக்லேட்டுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கவே இல்லை. சோ கேட்பரி கம்பெனி இந்தியால ரொம்பவே நஷ்டத்துல போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆக ஆரம்பிச்சாங்க. 1990ல எல்லார் வீட்லயும் டிவி வந்தது. அப்போதான் இவங்களுக்கு ஒரு ஐடியா வருது. என்னன்னா, இந்த மாதிரி படிக்க தெரியாத மக்கள் கூட டிவில ஆட்ஸ் போடுறது மூலமா நம்ம கேட்பரி பத்தி தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு நினைச்சாங்க. அதுக்காக டிவில ஒரு ஆட்ஸை டெலிகாஸ்ட் பண்றாங்க. இந்த வீடியோ தான் 1993ல அவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போட்ட ஆட்ஸ். இந்த ஆட்ஸ் மக்கள் மனசுல ரொம்பவே ஆழமா பதிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் மக்கள் இந்த கேட்பரி டைரி மில்கை அதிகமா வாங்க ஆரம்பிச்சாங்க. இதுல என்ன ட்விஸ்ட்னா, அவங்க இந்த கேட்பரி சாக்லேட்டை குழந்தைங்க தான் அதிகமா வாங்குவாங்கன்னு நினைச்சாங்க. ஆனா இந்த சாக்லேட்டை பெரியவங்க தான் அதிகமா வாங்கியிருக்காங்க. அதுவும் இந்த சாக்லேட்டை ரொம்பவும் லைக் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதை வச்சு அவங்க நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க, நம்ம குழந்தைங்களை ஃபோக்கஸ் பண்ணாம பெரியவங்களை ஃபோக்கஸ் பண்ணலாம்னு. அதுக்கப்புறம் தான் கேட்பரி கம்பெனி ரொம்பவே மேல போக ஆரம்பிச்சது. நல்ல லாபத்தையும் பார்த்தாங்க. வெறும் ஆட்ஸ் மூலமா நம்ம மனசுல நீங்காத இடத்த பிடிச்சாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்தியால கேட்பரி அதிகமான ப்ராஃபிட்டை கெட் பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வளவு ஏங்க, இந்தியால சாக்லேட்ஸ்ல நம்பர் 1 பிளேஸ்ல இருக்கிறது கேட்பரி தாங்க. 2005ல இவங்களோட ரெவன்யூல இருந்து 40% வரையும் ஆட்ஸுக்கு மட்டுமே செலவு பண்ணாங்க. இதனாலேயே அவங்க கம்பெனி ரொம்பவே டெவலப் ஆக ஆரம்பிச்சது. 2009ல இருந்து 2010 வரையும் 50% ப்ராடக்ட்ஸை சேல்ஸ் பண்ணிருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் 3 பில்லியனுக்கும் அதிகமா ப்ராஃபிட்டை கெட் பண்ணிட்டு வராங்க. அதுக்கப்புறம் 2019ல இவங்களோட ஸ்ட்ராட்டஜி $13.9 பில்லியன் இருந்துச்சு. 2022ல இருந்து 2023 வரையும் 47.6% கேட்பரியோட பிராண்ட் மதிப்பு அதிகரிச்சுட்டே இருந்துச்சு. இப்போ இந்தியால ரொம்ப ஃபேமஸா இருக்கிற சாக்லேட் பிராண்ட்னா அது கேட்பரி தாங்க. இவங்க சாக்லேட் மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டு வராங்க. இவங்க இவ்வளவு பெரிய ஆளா வர்றதுக்கு அவங்களோட முயற்சி தாங்க காரணம். அது மட்டும் இல்லைங்க, இவங்க ஒவ்வொரு விஷயத்தையும் புதுசு புதுசா பண்ணணும்னு நினைச்சாங்க. அதனால தாங்க இவங்க இந்தியால இன்னைக்கு ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காங்க. இந்த மாதிரி சக்சஸ் ஸ்டோரி அண்ட் ஸ்ட்ராட்டஜி பத்தி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாடா பாய்.